ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாதுளை மிளகு கறி எப்படி செய்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாதுளையை அப்படியே சாப்பிட்லாம், ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம், அல்லது அதோட தோலை பயன்படுத்தி ரசம் கூட வச்சு சாப்பிட்லாம். மாதுளை முத்துக்களை பயன்படுத்தி அருமையான ஒரு பொரியல் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சித்த மருத்துவர் drsivaraman சார் மகள் கல்யாணத்தில் இந்த பொரியல் செஞ்சதாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம், வீடியோலாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். maathampattirangarajan குக் அவங்க வந்து பண்ணியிருக்கிறதா சொல்லியிருப்பாங்க. பட் என்ன மெத்தடில் செஞ்சுருக்காங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். மாதுளையில் ஒரு பொரியல், ஒரு கறி, அது ஹெல்த்தியாக இருக்குமா, அவசியமா அப்படின்றதெல்லாம் எல்லாருக்குமே தோணக்கூடிய சில விஷயங்கள் தான். பட் சங்ககால இலக்கியம் பத்து பாட்டு எட்டு தொகை இதுலலாம் அந்த காலத்தில், அதாவது பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி மக்கள் என்ன மாதிரி உணவு வகைகளை முறைகளை பயன்படுத்தினாங்க அப்படின்ற ஒரு குறிப்பு இருக்குது. அதில் என்ன அப்படின்னா, இந்த சிறுதானியங்களை பயன்படுத்தி என்ன மாதிரி உணவுகள்லாம் செய்யலாம் அப்படின்னு ஒரு அந்த ரெசிபியோட நேமோட குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி மாதுளை மிளகு கறி அப்படின்ற ரெசிபி நேமில் இந்த மாதுளை பொரியலை கறியை அவங்க செஞ்சுருக்காங்க, செஞ்சு சாப்பிட்ருக்கிறதா அந்த நூலில் குறிப்பு இருக்குது. அதை பார்த்த பிறகு அந்த காலத்தில் சாப்பிட்ருக்காங்க அப்படின்னா அது ஓரளவுக்கு ஆரோக்கியமாக தான் இருக்கும். அதனால் நம்மளும் இதை வந்து இடையில ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நான் வந்து இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நீங்களும் பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சமாக நெய் அல்லது பட்டர் சேர்த்துக்கணும். நெய்யை விட பட்டரில் செய்யும்போது இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் செய்யும்பொழுது பட்டரே யூஸ் பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கணும். மிளகும் கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரை ஆகணும். அப்படியே கருவேப்பிலை எடுத்து சாப்பிட்டா டேஸ்டியாக இருக்கணும். நெய்யில் ஃப்ரை ஆகி அந்த அளவுக்கு ஃப்ரை ஆன பிறகு உரிச்சு வச்சிருக்க ஒரு மீடியம் சைஸ் மாதுளம்பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்லே மெயின்டைன் பண்ணிக்கோங்க, தீ அதிகமாக வேண்டாம். மாதுளம்பழத்தை சேர்த்த உடனே கொஞ்சமாக சால்ட், ரொம்ப கம்மியாக சால்ட், அந்த மிளகு பொடிக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு முறை மிக்ஸ் பண்ணிடணும்னா டக்குன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க உடனடியாக. நல்லா மிக்ஸ் பண்ணின பிறகு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு சுட சுட சர்வ் பண்ணால் அட்டகாசமாக இருக்கும். ரியலாகவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. பழத்தை கூட இப்படி சுட சுட அருமையாக சாப்பிட்லாமா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. எல்லா வெரைட்டி ரைஸ் கூடயும் சாப்பிடும்பொழுது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சும்மா ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சுட சுட எல்லா காய்கறிகளையும் பொரியல் செய்கிற மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய், பச்சை மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து கூட பொரியலாக சிலர் செய்கிறாங்க. அதை விட இந்த சங்ககால இலக்கியங்களை குறிப்பிட்டிருக்க மாதிரி செஞ்சோம் அப்படின்னா ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். நீங்கள் இப்படியும் செஞ்சு பாருங்கள், வெங்காயம் சேர்த்தும் செஞ்சு பாருங்கள். எது உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவிட மறந்துடாதீங்க. வணக்கம்.